ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மாணவர்களுக்கான ஒரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னம்னா, Quarterly Exam Holidays வெறும் 5 நாளாக இருந்ததை அதிகப்படுத்தி 9 நாள் விடுமுறை அப்படிங்கிறத அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன் டேட் பார்த்தீங்க அப்படின்னம்னா 4ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்களே, இப்போ வந்து அதை தள்ளி வச்சு வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு 4 நாள் அதிகப்படுத்தி 7ஆம் தேதி திங்கட்கிழமை தான் ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 28ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்குது. 28, 29, 30, 1, 2, 3, 4, 5, 6, 6ஆம் தேதி வரைக்கும் லீவு. 7ஆம் தேதி திங்கட்கிழமை தான் ஸ்கூல் ரீஓப்பன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதை பற்றின அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். இதுதான் கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்ட பள்ளி கல்வி இயக்குனரின் செயல்முறைகள் அப்படிங்கிறதுல பள்ளி கல்வி முறையின் செயல்படும் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும், தனியார் மற்றும் உயர்நிலை மேல்நிலை பள்ளிகள், மெட்ரிக் பள்ளிகள் எல்லாத்துக்குமே பொதுவான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து அரசு பள்ளிகளுக்கும் காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து 7/10/2024 திங்கட்கிழமை அன்று பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்படுகிறது. இது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட். இதை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த ஹாப்பி நியூஸை மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.